G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கரில் நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம் அமைச்சர் காந்தி துவக்கி வைத்தார். தமிழக முதல்வர் இன்று மக்களின் நலன் காக்க நலன் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி துவக்கி வைத்தார். இந்த திட்டம் நோயாளிகள், பொதுமக்கள் ஒவ்வொரு நோய்க்கும் வெவ்வேறு மருத்துவர்கள் மருத்துவமனையில் தேடி அலைய வேண்டாம். உங்களுடைய நலனுக்காக ஒரே இடத்தில் அனைத்து மருத்துவ துறைகளும் குவிக்கப்பட்டு பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் ஒரே இடத்தில் மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தி மருத்துவம் பார்ப்பதே இதன் நோக்கம். இந்த நோக்கத்திற்காக தமிழகம் முழுவதும் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டம் முகாம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள், சிகிச்சை பெறும் பொதுமக்கள், நோயாளிகளை பார்வையிட்டார். இந்த முகாமில் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் காது, மூக்கு, தொண்டை, கண், ரத்த பரிசோதனை, ECG, x ray உள்ளிட்ட பரிசோதனைகள் அரங்கங்கள் அமைக்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டது. உடன் மாவட்ட மருத்துவ இயக்குனர் திருத்தலிங்கம், துணை இயக்குனர் செந்தில்குமார், தாசில்தார் செல்வி, BDO Saravanan, Bhaskar, நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன், ஒன்றிய செயலாளர்கள் செல்வம், பூரச்சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகர செயலாளர் கோபி, நகரமன்ற உறுப்பினர்கள் ராஜேந்திரன், அன்பரசு, சரத்பாபு, கணேசன் ஆகியோர் உடனிருந்தனர்.
உதவி மையத்தில்.